வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வசுந்தரா முரளிதரன். தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்றும் ஒத்திவைக்கப்பட்டன. நம் நாடு பாதுகாப்புத்துறையில் தன்னிறைவை நோக்கி விரைந்து செல்வதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நாட்டின் சுகாதாரத்துறையில் பிரகாசமான வாய்ப்புகள் காணப்படுவதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 18 மாவட்டங்களில் 178 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 34 உயர்மட்ட பாலங்கள் கட்டுவதற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தேசிய சித்த மருத்துவ தினத்தையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் சிறப்பு மூலிகை கண்காட்சி இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சிற்பி டாக்டர் BR Ambedkar குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவின் கருத்துக்கள் தொடர்பான பிரச்சனையில் அமளி நிலவியதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று கூடியதும் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதியில் குழுமி உள்துறை அமைச்சருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி முழக்கமிட்டதால் நிலவிய அமளி காரணமாக அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா பிற்பகல் 2 மணி வரை மக்களவையை ஒத்திவைத்தார். மாநிலங்களவையிலும் இதே பிரச்சனை எதிரொலித்ததால் அவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே ஆளும் பிஜேபி உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சி டாக்டர் BR அம்பேத்கருக்கு அவதூறு பிறப்பித்ததாக கூறி நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பதாகைகளை ஏந்தியவாறும் ஆளும் தரப்பினர் கோஷங்களை எழுப்பி முழக்கமிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு அனுராக் சிங் தாக்கூர், டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருதை காங்கிரஸ் தனது ஆட்சியின் போது அறிவிக்கவில்லை என்றும் அவரது புகைப்படத்தை பழைய நாடாளுமன்ற மத்திய வளாகத்தில் வைக்க அனுமதிக்கவில்லை என்றும் குறை கூறினார். இந்த நிலையில் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பிஜேபி உறுப்பினர் திரு பிரதாப் சாரங்கியும் திரு முகேஷ் ராஜ்புட்டும் காயமடைந்தனர். திரு ராகுல்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் உறுப்பினர்களே இதற்கு காரணம் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கண்டனம் தெரிவித்தார். ஆனால் எதிர்க்கட்சித்தலைவர் திரு ராகுல்காந்தி பேசுகையில் தாம் அவைக்குள் நுழைய முயன்றபோது பிஜேபி உறுப்பினர்கள் தம்மை தள்ளிவிட்டதாகவும் இது தொடர்பான காட்சிகள் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி உள்ளதாகவும் இதை சரிபார்த்துக் கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளார். மாநிலங்களவை எதிர்க்கட்சித்தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே பேசுகையில் தம்மையும் பிஜேபி உறுப்பினர்கள் தள்ளிவிட்டதாகவும் இதுகுறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று மக்களவைத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் கூறினார். நாடாளுமன்றத்தின் மாண்பை காங்கிரஸ் கட்சி குறைத்துவிட்டதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறை கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினரின் ஆர்ப்பாட்டத்தால் இரு பிஜேபி உறுப்பினர்கள் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சிக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார்.
மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்களை மக்களிடையே கொண்டு செல்லும் பணிகளை மத்திய தகவல் அலுவலகம் மேற்கொண்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், அரசின் சாதனைகளை அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் அதிகார அமைப்பாக இந்த அலுவலகம் செயல்படுவதாக குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் குவைத் செல்கிறார். குவைத் அமீர் ஷேக் அல் சபாவின் அழைப்பை ஏற்று அங்கு செல்லும் பிரதமர் இரு நாடுகளுக்கிடையே வர்த்தகம், கல்வி, வேளாண் தொழில்நுட்பம், பாதுகாப்பு உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொள்கிறார். நவீன போர் முறைகளுக்கு ஏற்ப உயர் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுவதை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நம் நாடு பாதுகாப்புத்துறையில் தன்னிறைவை நோக்கி விரைந்து செல்வதாக எடுத்துரைத்தார். ஒரு காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட ஆயுதங்கள் தற்போது ஏற்றுமதி செய்யப்படுவதாக குறிப்பிட்டார். பொது, தனியார் துறைகள், கல்வி மற்றும் படைப்பாற்றல் திறன் பிரிவுகளில் ஒருங்கிணைந்த முயற்சியால் இது சாத்தியமானதாக குறிப்பிட்டார். வருங்காலங்களில் நாட்டின் பாதுகாப்புத்துறை நவீன தொழில்நுட்பங்கள் உள்ளடக்கிய பிரிவாக வலுப்பெறும் என்று அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். இளையோரின் படைப்பாற்றல் திறனை ஊக்குவிக்க பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். நாட்டின் சுகாதார மருத்துவ உபகரணங்கள் துறையில் பிரகாசமான வாய்ப்புகள் காணப்படுவதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் வருடாந்திர உச்சி மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், அதிகரித்து வரும் சந்தை வாய்ப்புகள் மற்றும் சுகாதார தேவைகளால் இந்த துறை வளர்ச்சி கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்திய மருத்துவ உபகரணங்கள் சந்தை தற்போது $14 பில்லியன் வர்த்தகம் புரிந்து வருவதாகவும், இது அடுத்த 6 ஆண்டுகளில் $30 பில்லியன் அதிகரிக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த பிரிவில் இந்தியா 4வது பெரிய நாடாக திகழ்கிறது என்றும் அமைச்சர் எடுத்துரைத்தார். விரைவில் இந்த துறையில் ஏற்றுமதி நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் 18 மாவட்டங்களில் 178 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 34 உயர்மட்ட பாலங்கள் கட்டுவதற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி திருச்சியில் 3 பாலங்களும், தஞ்சை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், விழுப்புரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏனைய பாலங்களும் அமைய உள்ளன. இதற்கான கட்டுமான பணிகள் உடனடியாக தொடங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகள், இணைப்பு வசதி இல்லாத குடியிருப்பு பகுதிகளில் உயர்மட்ட பாலங்களை முன்னுரிமைப்படுத்தியதன் அடிப்படையில் அமைக்கப்பட உள்ளன. இதனிடையே ஈரோடு மாவட்டத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்றும் நாளையும் கள ஆய்வு மேற்கொள்கிறார். இதன் ஒரு பகுதியாக நாளை 951 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை துவக்கி வைப்பதுடன் 222 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் மேம்பாட்டு பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் 64 லட்சம் ரூபாய் மதிப்பிலான முடிவடைந்த பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த அவர், கிராமப்புறங்களில் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளுக்கான பல்வேறு வளர்ச்சி திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். பாதுகாக்கப்பட்ட குடிநீர், பள்ளிகளில் உள்கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட பணிகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மகளிர் உரிமைத்தொகை, புதுமை பெண், மாணாக்கருக்கு ஊக்கத்தொகை உள்ளிட்ட திட்டங்கள் நாட்டிலேயே முன்னோடி திட்டங்களாக தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
தமிழக அரசின் கல்வி மேம்பாட்டு திட்டங்களை மாணாக்கர் உரிய முறையில் பயன்படுத்தி உயர்நிலையை அடைய வேண்டும் என்று மாநில சட்ட அமைச்சர் திரு ரகுபதி கூறியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் மாவட்ட வேலைவாய்ப்புத்துறை சார்பில் கந்தர்வக்கோட்டை அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், இந்த தொழிற்பயிற்சி நிலையத்தில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய தொழில் பிரிவுகள் தொடங்கப்பட்டுள்ளதாக எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன், தமிழ்நாட்டில் மாணாக்கரின் கல்வி நலனை கருத்தில் கொண்டு பள்ளி கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதாக கூறினார். தேசிய சித்த மருத்துவ தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சித்த மருத்துவத்தின் தந்தை என போற்றப்படும் அகஸ்தியர் பிறந்த நாள் தேசிய சித்த மருத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது. பொது சுகாதாரத்திற்கான சித்த மருத்துவம் என்பதே இந்த ஆண்டின் கருப்பொருளாகும். மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் சிறப்பு சித்த மருத்துவ முகாம் மற்றும் மூலிகை கண்காட்சி இன்று நடைபெற்றது. சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சிறப்பு மூலிகை கண்காட்சி நடைபெறுவதோடு யோகா சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. சித்த மருத்துவ தினத்தின் முக்கியத்துவம் குறித்து திருச்சி மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் டாக்டர் கே அன்பரசு எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
பொது சுகாதாரத்துல நம்ம நோய் அணுகாம நம் வாழ்நாளை நீட்டித்து ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். உடம்புக்கு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு உள்ள வழிமுறை இயற்கையோட அந்த பருவ காலங்களோட சேர்ந்து பயணிச்சோம்னா நமக்கு நோய் அணுகாமல் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு பருவ காலத்துக்கும் ஒவ்வொரு உணவுப் பொருட்களையோ அல்லது பழங்களையோ அல்லது காய்கறிகளையோ அது அந்த நேரத்துல சாப்பிட்டு பழகணும். அதை தாண்டி மீறி சாப்பிடுறப்ப அதற்கான உபாதைகள் நம்ம உடம்புல சேரும்.
உடுமலை மூணாறு சாலையில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதால் அந்த பகுதிகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் வன உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தா வண்ணம் பயணிக்க வேண்டும் என வனத்துறை எச்சரிக்கை விடுத்திருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உடுமலை மூணாறு சாலையில் யானைகள் நடமாட்டம் இருந்தால் அவை சாலையை கடக்கும் வரையிலும் வாகன ஓட்டிகள் அமைதியாக இருந்து பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். யானைகள் மிரட்சி அடையும் வகையில் ஒலி எழுப்புவதோ அவற்றின் மீது கற்கள் வீசுவதோ செல்பி புகைப்படம் எடுப்பதற்கோ முயற்சி செய்யக்கூடாது என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உடுமலை மூணாறு சாலை உள்ளிட்ட ஜல்லிப்பட்டி மலை அடிவார பகுதியில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உடுமலை பகுதியிலிருந்து சபரீஷ்.
தமிழகத்தின் தென் பகுதிகளில் கிறிஸ்துமஸ் குடில் அலங்காரங்கள் ஆண்டுதோறும் மிக விமர்சையாக இடம்பெறுவது வழக்கமாக உள்ள நிலையில் தூத்துக்குடியில் இதற்கான சொரூபங்கள் தயாரிக்கும் பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் கிறிஸ்து பிறப்பை வரவேற்கும் வகையில் தூத்துக்குடியில் குடிலில் வைக்கப்படும் பொம்மைகளை கைவினை கலைஞர்கள் கடந்த 3 மாதங்களாக தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மூலமாக பல்வேறு பொம்மைகளின் வடிவங்களை அச்சுகளில் வார்த்து அதை காய வைத்து தத்ரூபமாக வண்ணம் தீட்டி இயேசு பாலன், மாதா, சூசையப்பர் உள்ளிட்ட பொம்மைகளை தயாரித்து வருகின்றனர்.
தோஹாவில் ஆசிய இளையோர் ஜூனியர் பளுதூக்கும் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இன்று நடைபெறுகிறது. வரும் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டிகளில் இந்தியா சார்பில் ஜூனியர் பிரிவில் 15 பேரும் இளையோர் பிரிவில் 13 பேரும் களமிறங்குகின்றனர். இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதி T20 cricket போட்டி மும்பையில் இன்று நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்றும் ஒத்திவைக்கப்பட்டன. நம் நாடு பாதுகாப்பு துறையில் தன்னிறைவை நோக்கி விரைந்து செல்வதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நாட்டின் சுகாதார மருத்துவ உபகரணங்கள் பிரிவில் பிரகாசமான வாய்ப்புகள் காணப்படுவதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 18 மாவட்டங்களில் 178 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 34 உயர்மட்ட பாலங்கள் கட்டுவதற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தேசிய சித்த மருத்துவ தினத்தையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் சிறப்பு மூலிகை கண்காட்சி இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைகிறது.